உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
மருமகன் ஆகாஷ் ஆனந்தை தனது அரசியல் வாரிசாக அறிவித்ததை திரும்ப பெறுவதாக பகுஜன் சமாஜ் தலைவர் மாயாவதி அறிவித்துள்ளார். மாயாவதியின் அண்ணன் ஆனந்த்குமாரின் மகன் ஆகாஷ் ஆனந்த் 2017 நடந்த உத்தரப்பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் மாயாவதியுடன் இணைந்து செயல்பட்டார். 2019 மக்களவைத் தேர்தலின் போதும் கட்சியின் முக்கிய முகமாக ஆகாஷ் அறியப்பட்டார். கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டார். 2023 டிசம்பரில் ஆகாஷை தனது அரசியல் வாரிசாக மாயாவதி அறிவித்தார். சில நாட்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய ஆகாஷ் பாஜகவை கடுமையாக விமர்சித்திருந்தார். பாஜக ஆட்சி தலிபான் ஆட்சி போல இருக்கிறது என்று கூறியிருந்தார். அவர் தேர்தல் நடைமுறை விதிகளை மீறி பேசுவதாக பாஜக அவர் மீது புகார் கொடுத்திருந்தது. இந்நிலையில் ஆகாஷ் ஆனந்தை தனது அரசியல் வாரிசாக அறிவித்ததை திரும்ப பெறுவதாக மாயாவதி அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பகுஜன் சமாஜ் ஒரு கட்சியாக மட்டுமின்றி பாபா சாஹேப் அம்பேத்கரின் சுயமரியாதை மற்றும் சமூக மாற்றத்துக்கான இயக்கமாகவும் அறியப்படுகிறது. இதற்காக கன்ஷிராமும் நானும் எங்கள் முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்துள்ளோம். ஒரு புதிய தலைமுறையும் அதற்கு வேகம் கொடுக்க தயாராகி வருகிறது. இந்த நோக்கத்துக்காக ஆகாஷ் ஆனந்தை தேசிய ஒருங்கிணைப்பாளராகவும் அரசியல் வாரிசாகவும் அறிவித்தேன். ஆனால் கட்சி மற்றும் இயக்கத்தின் நலன் கருதி அவர் முழு முதிர்ச்சி அடையும் வரை இவ்விரு முக்கிய பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார். ஆகாஷின் தந்தை ஆனந்த்குமார் கட்சியிலும் இயக்கத்திலும் முன்பு போல் தனது பொறுப்புகளை தொடர்ந்து நிறைவேற்றுவார் என்று மாயாவதி கூறியுள்ளார்.